ஹாய், ஏனுங்க கண்மணிலா, என்ன பண்ணுறீங்க? அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த இபி லைன்ஸ் அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த ஊருக்குள்ளேயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நம்ம போகிற ரோட்டில் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கும், ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கும் இபி கம்பத்துலேருந்து நம்ம வீட்டுக்கோ அல்லது ஆஃபீஸ்க்கோ இபி லைன் இழுத்துருப்போம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் வேலை செய்யும் போதே, புதுசாக செய்யும் போதே அந்த இபி கம்பத்தினுடைய மேக்ஸிமம் ஹைட் எவ்வளவோ கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக ஹைட்டாக கொஞ்சம் வெயிட் தாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய பைப்பாக போட்டு வேலை செஞ்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி வந்து தொந்தரவுகள் வராது. ஓகேங்களா? என்ன சொல்ல வரங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கனரக வாகனங்கள், லாரி, இந்த பஸ்ஸு, டெம்போ இதெல்லாம் கிராஸ் பண்ணும்போது ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அது மேலே உரசிக்கிட்டே போகும், ஆபத்து விளைவிக்கக்கூடிய மாதிரி. ஒரு சில டைம்லலாம் இந்த வக்கைப்பிள்ளை ஏற்றிக்கிட்டு போகிற லாரியோ டிராக்டரோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளேயெல்லாம் போகும்போது அந்த ஈபி லைனில் வந்து உரசிக்கிட்டே போகும். ஸோ பார்த்தா பார்க்குறக்கே பயமாக இருக்குது. ஒரு சில டைம் ஒரு சில இடங்கள்ல வந்து விபத்துக்கள் கூட ஏற்பட்டிருக்கு. இதனால் கவர்மெண்ட்டில் போடுற கம்பங்கள் மேக்ஸிமம் ஹைட்டாக போட்டுருவாங்க. பட் அதுவுமே ஒரு சில இடங்களில் ரொம்ப ரூரல் ஏரியாஸ், நம்ம கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக போட வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே நகர்மயமாதல் மாதிரி ஏதோ ஒரு கம்பெனிகள், மில்லு இந்த மாதிரியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கான கனரக வாகனங்கள் போயிட்டு தான் இருக்குது அடிக்கடி. ஸோ எல்லா இடத்துலையுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த ஈபி கம்பங்களை ஆபத்து விளைவிக்காத மாதிரி உயரமாக அமைச்சுக்கிறது நல்லது. முக்கியமாக வீடுகளுக்கு இழுக்கக்கூடிய லைன் வந்து கிட்டத்தட்ட அந்த ஈபி கம்பத்துக்கு ஈக்குவலாக ஹைட் போட்டு கனமான கம்பமாக போட்டு லைன் ஸ்டார்டிங்லேயே இழுத்துக்கிறது வந்து எதிர்காலத்தில் உங்களுடைய செலவுகளை குறைக்கும். ப்ளஸ் ஆபத்திலிருந்து மற்றவங்களையும் சரி நம்மளையும் சரி காப்பாற்றிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ செலவு கொஞ்சம் அதிகமாக, ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ அதிகமாக செலவாக போகுது. அதை இது இது பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கலாம். ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நன்மை தரக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே கண்மணிலா, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.